Hi friends, welcome to Gomu's lifestyle. Idli மாவில் கொஞ்சமாக ஹார்பிக்கை ஊற்றி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அது எதுக்காக ஊற்றுறோம் அப்படிங்கிறத இன்றைக்கான டிப்ஸில் பார்க்கலாம். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸுகளும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு, தெரியாமல் கை தவறி கிச்சனில் வந்து ஆயில் பாட்டிலை கீழே போட்டுட்டோம் அப்படின்னா ஆயில் வந்து கொட்டி போயிடும். அந்த இடத்த க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சோப்பெல்லாம் தேய்ச்சி என்ன தான் க்ளீன் பண்ணாலுமே அந்த இடம் வந்து பிசு பிசுன்னு இருக்க தான் செய்யும். வீட்டு டைல்ஸ்லேயும் தலைக்கு எண்ணெய் வைக்கும்போது எண்ணெய் வந்து கொட்டிருச்சுது அப்படின்னா க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து அதை சுத்தமாக வந்து எண்ணெயே இல்லாமல் க்ளீன் பண்ணால் தான் நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா வழுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ எனக்கு வந்து கவுண்டர் டாப்பில் வந்து தால்சம் பண்ணும்போது கொஞ்சமாக எண்ணெய் வந்து கொட்டிருச்சுது. இதை எப்படி எண்ணெய் பட்ட இடமே தெரியாமல் க்ளீன் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து கோலமாவு எடுத்திருக்கேன். கோலமாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி எண்ணெய் கொட்டின இடத்துல நல்லா தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு ஒரு துணி இல்லைன்னா ஒரு டிஷ்ஷு வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா எண்ணெய் கொட்டின இடமே தெரியாது. எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே வந்து கொட்டி இருந்தது. இப்போ தொடச்சி எடுத்துட்டேன். ஆனால் அந்த எண்ணெய் கொட்டின இடம் தெரியலை. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் லைட்டாக வந்து தூவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் தொடச்சிட்டோம் அப்படின்னா அது சுத்தமாக வந்து எண்ணெய் கொட்டின இடமே தெரியாது. நம்ம சோப்பெல்லாம் தேய்ச்சி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து க்ளீனாக ஆகாது. இந்த மாதிரி கோல மாவு, அப்படி இல்லை அப்படின்னா அரிசி மாவு, கோதுமை மாவு, இந்த மாதிரி மாவு தூவி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், எண்ணெய் கொட்டின இடமே தெரியாது. இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பாக்ஸ்லாம் நம்ம வீட்டில் நிறையா வச்சுருப்போம். அரிசி, பருப்பு இந்த மாதிரிலாம் வந்து நிறைய குவாலிட்டியில் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். இந்த பாக்ஸை வந்து அடிக்கடி வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க மாட்டோம். மொத்தமாக வந்து இதில் கொட்டி வச்சுட்டு தேவையானதை வந்து கொஞ்சமாக வந்து வேறு சின்ன டப்பாலையும் நம்ம கொட்டி வச்சுருப்போம். அதேமாதிரி இந்த மாதிரி பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணாமல் வந்து க்ளீன் பண்ணி மேலே கவத்தி வச்சுருப்போம். இதில் வந்து துரு இதுவாக பிடிச்சிருச்சு அப்படின்னா இந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி டைட்டாக இருக்க பாக்ஸை வந்து நம்ம எப்படி ரொம்ப சிம்பிளாக வந்து ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நான் எடுத்துக்கிட்டது vaseline தாங்க. இந்த மாதிரி vaseline வந்து பாக்ஸை திறந்துட்டு இந்த மாதிரி ஓரத்தில் வந்து தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. கஷ்டப்பட்டு ஓப்பன் பண்ணணும் தேவையே இல்லை. நம்ம வீட்டில் டிபன் பாக்ஸு கூட ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சில பாக்ஸு. அதையும் இந்த மாதிரி vaseline நீங்கள் தடவி வச்சிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். mixie ஜாரோட பிளேடு வந்து டைட்டாக இருக்கும்போது நம்ம வந்து மிக்சியை போட்டோம் அப்படின்னா mixie ஜாரில் இருக்கிற பிளேடு வந்து உடஞ்சிட்டு வந்துடும். mixie ஜாரோட பிளேடு வந்து டைட்டாக இருக்கும்போது அதுக்கு பின்னாடி இருக்கிறதும் நமக்கு வந்து டைட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி டைட்டாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா கடையில் தான் கொண்டு போய் சரி பார்ப்போம். இனிமேல் வந்து கடையில் கொண்டு போய் நீங்கள் சரி பார்க்கண்டாம். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் இருந்தாலே போதும். பிளேடு எவ்வளோ டைட்டாக இருந்தாலும் அது வந்து நல்லாவே லூஸ் ஆயிரும், நமக்கு நல்லா சுற்ற ஆரம்பிச்சிரும்.
ஒரு டிஷ்யூ எடுத்துருக்கிறேன். இந்த டிஷ்யூ பேப்பரை இந்த மாதிரி மடிச்சுட்டு வேஸ்லினில் கொஞ்சமாக வந்து இதில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பேப்பரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பட்ஸு வச்சு இந்த மாதிரி வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அந்த பிளேடு வந்து நல்லாவே லூஸ் கொடுத்துரும். இதை கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா பிளேடு நல்லாவே சுற்ற ஆரம்பிச்சிரும். இதுக்காக அதிகமாக காசு கொடுத்து கடையில் கொண்டு போய் நம்ம சரி பார்க்கணும்னு தேவையே இல்லை. வாஸ்லின் இருந்தாலே போதும், நம்மளே வந்து இதை சரி பண்ணிடலாம். இந்த பட்ஸு மட்டுமே வச்சுட்டு வேஸ்லினை தொட்டும் நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். இந்த டிஷ்யூ கூட தேவையில்லை. கண்டிப்பாக வந்து உங்கள் mixie வந்து இந்த மாதிரி வந்து பிளேடு டைட்டாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லார் வீட்லேயுமே வாஸ்லின் இருக்க தான் செய்யும். கொஞ்சமாக இதை வந்து அப்ளை பண்ணி விட்டோம் அப்படின்னா mixie ஜாரு நல்லாவே சுற்ற ஆரம்பிச்சிரும். என்னோடய ஜாரும் ரொம்பவே டைட்டாக இருந்தது. இப்போ பாருங்கள், அந்த பிளேடு நல்லாவே சுற்ற ஆரம்பிச்சிட்டு. நம்ம வீட்டு கிச்சன்லேயே ஆயில் பாட்டில் வச்சுருப்போம். அதேமாரி தலைக்கு தேய்க்கிறதுக்கும் தனியாக ஆயில் பாட்டில் வச்சுருப்போம். அந்த ஆயில் பாட்டில் பார்த்திங்க அப்படின்னா கிளாஸ்லலாம் வச்சுருக்கோம் அப்படின்னா ஆயில் பட்டு பட்டு நமக்கு வந்து அந்த ஆயில் பாட்டில் தொட்டாலே வந்து பிசு பிசுன்னு இருக்கும். குழந்தைங்கள்லாம் வந்து ஆயில் பாட்டிலை தூக்குனாங்கன்னா கை தவறி கீழே போட்டு உடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதுக்கு இந்த மாதிரி வேஸ்டான சாக்ஸ் எதுவும் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த ஆயில் பாட்டிலில் இந்த மாதிரி இந்த சாக்ஸை மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா ஆயில் பாட்டில் வந்து வலுவழுப்பாக இருக்காது. அதை எடுத்தாலுமே நமக்கு வந்து கை வந்து வழுக்கவே செய்யாதுங்க. நம்ம கீழே போட மாட்டோம். குழந்தைங்களும் எடுத்து அதை யூஸ் பண்ணினாங்க அப்படின்னா கீழே தவறி போடாததுக்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வேஸ்ட்டான சாக்ஸ் எதுவும் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி கண்ணாடி ஆயில் பாட்டிலில் இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. நமக்கு வந்து கை தவறி கீழே விழவே விழாது. இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னது இட்லி மாவில் ஹார்பிக்கை ஊற்றலாமா? எதுக்காக ஊற்றுறோம் அப்படின்னு பார்க்கலாமா? இட்லிலாம் அவிச்சிட்டு லாஸ்ட்டில் கொஞ்சமாக வந்து நமக்கு வந்து மாவு வந்து எப்போவுமே வந்து ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிடும். அதை தோசையும் ஊற்ற முடியாது, இட்லியும் ஊற்ற முடியாது, வாயிலே வைக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து புளிப்பு அதிகமாக ஆயிரும். அதை என்ன பண்ணுவோம்னா மாட்டு வழியில் கரைச்சி ஊற்றுவோம், அப்படி இல்லைன்னா தூர தான் வந்து ஊற்றுவோம். இனிமேல் வந்து அந்த மாதிரி புளிச்ச மாவுலாம் இருந்ததுன்னா தூக்கி தூர ஊற்றிடாதாங்க, இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இட்லி மாவு வந்து சிரட்டையில் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஹார்பிக், அதாவது ஒரு ஸ்பூன் ஊற்றினாலே போதும். இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு குச்சி வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி தூக்கி தூர போடக்கூடிய இந்த மாதிரி சிரட்டையை யூஸ் பண்ணும்போது அப்படியே நம்ம வந்து தூக்கி தூர போட்டுடலாம். இல்லை அப்படின்னா வேஸ்ட்டான பாக்ஸ் எதுவும் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க, தூக்கி தூர போடுற மாதிரி. நல்லா வந்து இந்த மாவும் இந்த ஹார்பிக்கும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே நமக்கு ஒரு லிக்விட் வந்து ரெடி ஆயிருச்சு. இது பல்லு தேய்க்கக்கூடிய ப்ரஷ் வந்து வேஸ்ட்டானது இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. இந்த மாவில் வந்து இந்த மாதிரி வந்து நல்லா வந்து முக்கி எடுத்துக்கலாம். முக்கி எடுத்துகிட்டு நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கிற சிங்கில் பார்த்திங்கன்னா விடாப்பிடியான உப்புக்கரை வந்து அதிகமாக இருக்கும். பாருங்கள், க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டு சிங்கை காட்டுற ரொம்பவே அழுக்கு படிஞ்சு போயும் உப்பு கரையாகவும் இருக்குது. இதை வந்து இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கிட்டால் போதும். நீங்கள் வந்து ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து கையில் வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இல்லைன்னா நமக்கு அலர்ஜி மாதிரி ஆயிரும், சில பேருக்கு ஒத்துக்காது.
அதனால் கையில் வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்து க்ளீன் பண்ணுறதுனால நான் க்ளவுஸ் போடாமல் க்ளீன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து கொஞ்சமாக வந்து தேய்ச்சிட்டு அந்த இடத்த வந்து நான் காட்டுறேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டு அந்த தேய்ச்ச இடத்துக்கும் அந்த தேய்க்காத இடத்துக்கும் உங்களுக்கே வந்து வித்தியாசம் தெரியும். தேய்ச்ச இடம் வந்து நல்லா வந்து பளிச்சுன்னு ஆயிருச்சுது. அழுத்தம் கொடுத்தும் தேய்க்கலை, லைட்டாக தேய்ச்சதுக்கே பாருங்கள் நல்லாவே வந்து பளிச்சுன்னு ஆயிருக்குது. இப்போ நான் வந்து சிங்கு ஃபுல்லாகவே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். நம்ம வந்து ரொம்ப வந்து அழுத்திலாம் வந்து தேய்க்கணும்னு தேவையே இல்லை. இந்த புளிச்ச மாவு வச்சு க்ளீன் பண்ணும்போது விடாப்பிடியான உப்புக்கரை அழுக்குக்கரை படிஞ்சு போய் இருந்தாலுமே நல்லா வந்து க்ளீன் பண்ணி பளிச்சுன்னு கொடுத்துரும். நம்ம ரொம்ப போட்டு அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்கணும் தேவையில்லை, லைட்டாக தேய்ச்சாலே போதும். இப்போ நான் தேய்ச்சிட்டேன். இப்போ வந்து தண்ணியை ஊற்றிட்டு காட்டுறேன் பாருங்கள். நமக்கு ஊற்றும் போதே வந்து தெரியுது உங்களுக்கு எவ்வளோ நல்லா சிங்கு மின்னுதுன்னு பாருங்கள். நல்லாவே பளிச்சுன்னு ஆயிருச்சுது. ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி புளிச்ச மாவு இருந்துச்சுது அப்படின்னா தூக்கி தூர போட்டுறாதங்க. அதில் கொஞ்சமாக ஹார்பிக்கை ஊற்றிட்டு இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணோம்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிரும். எங்கள் வீட்டு பாத்ரூமில் இருக்கிற அந்த பைப்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப உப்பு கரை படிஞ்சு போய் எவ்வளோ வந்து அழுக்காக இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்பவே வந்து உப்பு கரை இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு க்ளவுஸு வந்து கையில் போட்டுக்கோங்க. நான் வந்து கவர் தான் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு ஸ்க்ரப்பர் வச்சுட்டு நம்ம தேய்ச்சிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற உப்பு கரை படிஞ்சு போய் இருந்தாலுமே அதெல்லாமே போயிடும். ரொம்ப அதிகமாக உப்பு கரை படிஞ்சு போய் இருக்குது அப்படின்னா இந்த மாவை நல்லா வந்து அப்ளை பண்ணி ஒரு 20 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்லாவே பளிச்சுன்னு ஆயிரும். நான் வந்து உடனே தான் வந்து தேய்ச்சி எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து தேய்ச்சி எடுக்கிறேன். தேய்ச்சி எடுத்துட்டு நான் வந்து தண்ணி ஊற்றிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஃபஸ்ட்டு ரொம்ப வந்து படிஞ்சு போய் இருந்தது, இப்போ வந்து நல்லாவே வந்து உப்புக்கரைலாம் போயிருக்குது. கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டு பாத்ரூமில் பைப்பு வந்து இந்த மாதிரி உப்புக்கரை படிஞ்சு போயிருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாத்ரூமில் இருக்கிற டைல்ஸையுமே வந்து இந்த மாவு வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுங்கிறதையும் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.